எதற்கு தடை வந்த போதும் எங்கள் தமிழுக்கு தடையில்லை என்பதை உலகத்துக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிற Kalaignar தொலைக்காட்சிக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நவீன மனிதன் இன்னைக்கு அறிவை எப்படி பயன்படுத்துகிறான் அப்படின்னு ஒரு எளிமையான விஷயம்தான். நம்ம யாரும் நம்ம கெட்டு போகணும் அடுத்தவங்க கெட்டு போகணும்னு நினச்செல்லாம் யாருமே எந்த செயலையும் செய்கிறது கிடையாது. நான் சொல்லப்போனால் குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்கிய புலவர்கள் இருக்காங்க. அதில் மூணு பேர் தான் அவங்க. நாங்கள்லாம் நாங்கள் மூணு பேர் எல்லாம் நன்மைக்கேன்னு பேச வந்திருக்கோம். அவங்க எது இருந்தாலும் அதில் என்ன குற்றம் இருக்கும்னு கண்டுபிடிக்கிறவங்க தான். நீங்கள் இந்த கண்டுபிடிப்புகள் அறிவு இல்லாமல் வாழ்க்கை சிறப்பாக இருக்காதுங்கிறதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தன் என்ன பண்ணால், ஒரு படித்து முடிச்சுட்டு கல்லூரி படித்து முடிச்சுட்டு வேலை தேடி அலைஞ்சான். ஒரு முட்டை கடையில் வேலை கிடச்சிது. வேலை கிடச்சோன்னா அவர் என்ன சொன்னார், உன் வேலை என்னென்னா அந்த முட்டையெல்லாம் விற்றுட்டு வரணும். சரி அப்படின்னா முட்டையை ஒரு பத்து அடுக்கு முட்டையை சைக்கிளில் கட்டி நம்மால் சைக்கிளை மிதிச்சிட்டு வந்தான். முத முதல்ல வியாபாரம் கொண்ட கடையில் போடணும். வழியில் இன்னொரு வண்டி வந்தது பாருங்க, தடிக்கு கீழே விழுந்துட்டான். பத்து அடுக்கு முட்டையும் கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. ஓன்னு அழுகிறான். ஏன்னா முத நாள் அப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருக்கிறான். ஏதாவது பிரச்சனைனா வேலையை விட்டு அனுப்பிச்சிருவார். திரும்ப எங்கே போய் வேலைக்கு தேடுறதுன்னு அழுகிறான். கூட்டம் சேர்ந்துருச்சு. எல்லாம் பரிதாபப்பட்டாங்க. எல்லாம் ஐயோ அப்படி ஆகி போச்சே அப்படின்னாங்க. அந்த கூட்டத்தில் வந்த ஒரு ஒரு பெரியவர் வந்தார். தம்பி என்ன பிரச்சனை, இந்த மாதிரி முட்டை உடஞ்சிருச்சுங்கன்னா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்காகலாம் கவலைப்படாத, இந்த நூறுரூவா வச்சுக்க அப்படின்னு கொடுத்தாரு பாருங்க. அடுத்து வந்து வரிசையாக கூட்டத்தில் வந்து ஆள் ஆளுக்கு ஆள் ஐம்பது ரூபா இருபது ரூபா முப்பது ரூபான்னு வசூல் ஆயிடுச்சு. ஆயிரத்தி இரநூறுவா முட்டைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வசூல் ஆயிடுச்சு. பையன் சந்தோஷப்பட்டான். அப்போ தான் கடைசியாக வந்து ஒரு ஆள் இருபது ரூபா கொடுத்துட்டு சொன்னான், தம்பி நீ கடவுளுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டியதில்லை, உனக்கு முத முதல்ல முட்டை விழுந்தோன்னா அழுது இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு நூறுரூவா கொடுத்தாரு பாரு, அவர் தான் உன் முதலாளிகிட்டேருந்து உன்னை காப்பாற்றிருக்காரு, இல்லைன்னா வேலை போயிருக்கும் அப்படின்னோடனே அந்த காசை வாங்கிட்டு அவன் சொன்னான், அவர் தாங்க என் முதலாளி. அவர் தான் முதலாளியா? ஆமாம், அவர் தான் என்னை காப்பாற்றிருக்காரு இன்னைக்கு. நான் ஒரு அறிவார்ந்த செயல் பாருங்க. அந்த நேரத்தில் யார் மனசும் பாதிக்கப்படாமல் ஒரு மனிதநேய விஷயத்தோடு செய்யக்கூடிய ஒரு விஷயம், அந்த பையனுக்கும் பாதிப்பு இல்லாமல் அவனுடைய வேலைக்கும் பாதிப்பு இல்லாமல் நடந்த விஷயங்கள் தாங்க அறிவாளித்தனமாக யோசிக்கிற விஷயம். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். நம்ம எங்கள் ஊரில் ஒரு ஆள் ஜெராக்ஸ் கடை வச்சுருந்தான். எனக்கு தெரிஞ்ச நண்பன் தான். பக்கத்திலே மூணு கடை இருக்குங்க, மூணு ஜெராக்ஸ். அங்கெல்லாம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இவன் கடையில் மட்டும் கூட்டம் கியூவில் நிற்கிது. இவனும் ரெண்டு ரூபாய்க்கு தான் எடுக்கிறான், பக்கத்து கடையும் ரெண்டு ரூபாய்க்கு தான் ஜெராக்ஸ், ஒரு காப்பி ரெண்டு ரூபா தான். இவன் கடையில் கூட்டம் அதிகமாக இருக்குது. என்னென்னு யோசிச்சேன், ஒன்றும் இல்லை. அந்த கடை மேலே ஒரு போர்டில் ஒரு வார்த்தை இவன் கூடுதலாக எழுதியிருக்கான். என்ன, இங்கு உருது, தமிழ், இங் ஆங்கிலம், மலையாளம் மற்றும் அனைத்து மொழிகளிலும் ஜெராக்ஸ் எடுத்து தரப்படும். ஏன்னா மிஷின் என்ன என்ன கொடுக்குறோமோ அதை எடுத்து கொடுக்க போகுது. நம்மளால் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கிறான். யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில் இந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் தாங்க இன்றைக்கி நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி யோசிச்சு பாருங்க, மருத்துவங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு இங்கே நம்ம வெளிநாட்டுக்கு போனால் தான் ஒரு மனிதனை காப்பாற்ற முடியும்னு இருந்த காலகட்டம் போக அந்த மருத்துவ வசதி இங்கே இருக்குது. அப்படியே போக முடியாட்டினா கூட அந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் அங்கேருந்து அந்த மருத்துவத்தை பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுற மருத்துவத்தை இங்கேருந்து நாலு லட்ச ரூபாயில செலவு பண்ண முடியும், ஒரு மனிதனுடைய ஆயுளை அதிகப்படுத்த முடியுங்கிற மாற்றங்கள் இன்னைக்கு நிகழ்ந்துகிட்டு இருக்கா இல்லையா? அந்த விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். எந்த நாடாவது உலகத்தில் இருக்க எந்த நாடாவது ஆயுதங்களை தடை பண்ணியிருக்காங்களா? எந்த நாடாவது இந்த ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை வச்சிருக்காங்களா? இல்லைங்க. ஆனால் பல நாடுகள் புத்தகங்களை தடை விதிச்சிருக்காங்க. ஏன்? ரொம்ப இது ஆயுதங்களை விட புத்தகங்கள் வலிமையானது. இவன் நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிட்டான்னு அது நமக்கு நல்லதில்லைன்னு நினைச்சக்கூடிய பல கொடூரமான உள்ளங்கள் இன்னைக்கு ஆயுதங்களை தடை செய்த உலகங்கள் புத்தகங்களை தடை செய்யலை. அமெரிக்காவில் ஒரு இந்த சுற்றி பார்க்கறதுக்காக போயிருக்காங்க நிறைய பேர். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே சுற்றி காட்டணும் அப்படின்னா ஒரு பஸ்ஸு வரும். அந்த பஸ்ஸில் நாமெல்லாம் ஏறி உட்காந்தோன்னா அப்படி சுற்றி காட்டுவாங்க. அப்படின்னோன்னா அதுக்கு டிக்கெட் எடுக்கணும். போய் டிக்கெட் எடுத்தால் மூணு கவுண்டரு, முதல் முதல் ரெண்டாவது மூணாவது இரநூறு டாலர் ஃபஸ்ட்டு முதல் வகுப்பு, ரெண்டாவது வகுப்பு ஐம்பது டாலர், மூணாவது வகுப்பு இருபத்தஞ்சி டாலர். எல்லாரும் பணம் கொடுத்து காசு எடுத்துகிட்டு பஸ்ஸில் வந்து உட்காந்தா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சீட்டு. ஆச்சரியப்பட்டேன், என்னடா அது இரநூறு டாலருக்கும் ஒரே மாதிரி இருக்குது, ஐம்பது டாலருக்கும் ஒரே சீட்டு, இருபத்தஞ்சி டாலருக்கும் நம்மளை ஏமாற்றி விட்டாங்களோ, முதல் வகுப்பு ரெண்டாவது வகுப்பு மூணாவது வகுப்புன்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி விட்டாங்களோ அப்படின்னு எல்லாரும் அப்படி புலம்பிக்கிட்டே வர்றாங்க. அப்போ தான் அந்த பஸ்ஸு கொஞ்சம் தூரம் அப்படி மேலே அப்படி போன பஸ்ஸு அப்படி கொஞ்சம் தூரம் நின்றுருக்கு. பார்த்தா ஒரு மலை முகடு மாதிரி வந்திருக்கு, ஒரு குன்று மாதிரி. டிரைவர் உட்காந்துக்கிட்டே சொல்லியிருக்கார், அந்த முதல் வகுப்பு டிக்கெட் எடுத்தாலும் பஸ்ஸிலே உட்காந்துருங்க, ரெண்டாவது வகுப்பு டிக்கெட் எடுத்தாலும் அப்படி இறங்கி அந்த பக்கம் நடந்து அந்த குன்றுக்கு அந்த பக்கம் போய் நில்லுங்க, மூணாவது வகுப்பு டிக்கெட் எடுத்தாலெல்லாம் பின்னால் இறங்கி தள்ளுங்க அப்படின்னாராம். அப்போ தான் புரிஞ்சுது வாழ்க்கை. அறிவு அப்படிதாங்க. ஆரம்பத்தில் அறிவுக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் இறுதியாக கொண்டாடப்படுவது அந்த அறிவாக தாங்க இருக்கும். அதை அமர வைத்து நம்ம கொண்டாட வைக்கும். நீங்கள் சொல்கிற நீங்கள்லாம் இப்போ இறங்கி ஒன்று பஸ்ஸை தள்ளணும், இல்லைன்னா நடந்து போய் அந்த பக்கம் நிற்கணும். ஆனால் அறிவு எப்போதும் கொண்டாடப்படுகிற விஷயமாக இருக்கும். இன்றைக்கு அறிவு என்பது நன்மைக்குத்தான் பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, அது நடுவருடைய க கருத்து மட்டும் இல்லை, அது பொது கருத்து. அதுதான் நிஜமான உண்மை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு இதுகாரும் இருந்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.